யாருக்கரே வெள்ளை சட்டை ஓட்டாலே எத்தனை வால் அடிச்சு சட்டையில் அடிக்குதா?
மாடு விட்டாச்சு, மாமா ரெடி. கிளம்புற வண்டி போகலாம். மாடு விட்டாச்சு.
ஓடி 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 ஓடி.
யாரும் பின்னாடி பைக் யாரும் பின்னாடி காவல்துறை வந்து ஐயா போவாங்க, பின்னாடி யாரும் போகக்கூடாது.
கடுமையான போட்டி நிலவுகிறது. பார்ப்போம். மீனாட்சி நினைவாக வல்லநாட்டாரா எஸ்பி பட்டண உமரா?
நல்லா ஸ்லோவாக வைக்கிறோம்.
முதலாவதாக மீனாட்சி நினைவாக பாளையூர் வல்லநாட்டார் எஸ்பி பட்டண எஸ்பி உமர் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி அரவிந்தா. இரண்டாவதாக திருப்புனவாசல் நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 7 வண்டிகள் இருக்கிறார்கள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மீனாட்சி நினைவாக பாளையூர் ஆர்விப்பு வல்ல நாட்டாரா பாண்டு கூறியா? கடுமையான போட்டி நிலவுகிறது. முதலாவதாக பாண்டுகோவில் பழனிசாமி ஆதித்தர் மணிக்காலை அங்கமுத்தாம்பத்தை ஊட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. இரண்டாவதாக மீன் மறுபடியும் இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன் பேட்டையா, திண்டுக்கல் மாவட்டம் வாடிப்பட்டி தங்கராஜுவா? கடுமையான போட்டி நிலவுகிறது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், மரளி சூர்யா தையலார் சித்தார். முதலாவதாக அல்லறை மாங்குடி பிரகாஷ் சதீஷ், மரளி சூர்யா தையலார் சித்தார். இரண்டாவதாக எஸ்பி பட்டணமா பாண்டு ஹூமியா? கடுமையான போட்டி நிலவுகிறது. அம்மன் பேட்டையா? நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 7 வண்டிகள். பட்டக்காடு அருள்மிகு சங்கிலி கருப்பர் ஆலய வைகாசி திருவிழாவை முன்னிட்டு இரண்டாவது ஆண்டாக நடத்தப்படுகிற வெள்ளி கார்கண்டுக்கான பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. மணிக்காளையா, பூந்தவூர் அருள்லிங்கமா, ஆதி பாரதியா?
இந்துவா கடுமையான போட்டி நிலவுகிறது. முதலாவதாக அல்லறை காளிதுணை சதீஷ் பிரகாஷ் சேரிகா தையனார் பரளி சித்தார். அதில் ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ் கருத்த கண்ணன். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் கே அம்பாள் துணை மீனிச்சந்தா நந்தகுமார் அமராவதி வேலு கிருஷ்ணநந்தரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி. மூன்றாவதாக மீனாட்சி நினைவாக பாடலூர் நல்ல நாட்டார் எஸ்பி பட்டணம் SMA Kumar ஓட்டி வருகின்ற சாரதி நான்காவது. ஐந்தாவதாக அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா மணலூர் ராமநாதன் நினைவாக வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஆர் பிரபுராம் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா.
ஏறி ஏறி.
ஆறாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் ஆதிப்பட்டி தங்கராஜ் அம்மன்பேட்டை முருகன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி என்பு.
அதான் சென்ட்ரா அங்கிட்டு வச்சு.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 7 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை மாங்குடி பரளி கபாலி மாமா கட்டாம போறது.
ஆ அப்படி.
முதலாவதாக அல்லறை மாங்குடி
ஆ அப்படி.
பரளி சேரியா பையனார் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ். இரண்டாவதாக மீனாட்சி அம்மன் நினைவாக பாடலூர் வல்லராசார் எஸ் பட்டாளர் SMA Kumar.
ஆ okay.
மூன்றாவதாக கே அம்பாள் குரு நந்தகுமார் அமராவதி வேலு கிருஷ்ணநந்தனா. கடுமையான போட்டி நிலவுகிறது. சதீஷா ஆதி பாரதியா, புதுக்கோட்டை மாவட்ட சாரதியா, மதுரை மாவட்ட சாரதியா?
ஓடி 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 ஓடி
இரண்டாவதாக கே அம்பாள் குரு முருகந்தா உபசா நந்தகுமார் அமராவதி வேலு கிருஷ்ணன்.
ஓடி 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 ஓடி
மீனாட்சி நினைவாக பாளையூர் நல்ல நாட்டார் எஸ்பி பட்டாளர் எஸ்ஆமி சோழர் வெண்மேகா.
நல்லா சென்ட்ரா வச்சுக்க. இப்போ அங்கிட்டே வச்சுக்க, இங்கிட்ட வச்சுக்க, வெயில் பிடிச்சிடாங்க. இங்கிட்டு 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 இங்கே ஓடி. ஆ
ராஜால. முதலாவதாக பரளி அல்லறை, இரண்டாவதாக மூணுச்சந்தா அமராவதி முதல், மூன்றாவதாக எஸ்பி பட்டாளம்
ஆ இங்கே வந்து கிளம்பு.
பாளையூர், நான்காவதாக பாண்டி கோவில் ஐயாமுத்தாம்பட்டி, ஐந்தாவதாக மணலூர் ஆர் பிரபுராம்.
முதலாவதாக திருப்புறவாசல் ஊரில் சுப்பா உலகம் சுப்பையா படையாச்சி நல்லா இருக்கீங்களா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கே அம்பாள் துணை மீனிச்சந்தா SSR Nandakumar அமராவதி வேலு கிரேசர் அம்பலம்.
வா, ஸ்லோவாக வைக்க வரவா.
இரண்டாவதாக அல்லரு மாங்குடி பிரகா சது பரளி கோரியாத் ஐயனார் சித்தார்
இதோ ஓடி வருவா.
கட்டத்தர். மூன்றாவதாக காளையூர் வல்லவேற்கார் எஸ்சி பக்கடை எஸ்எம் குமார் குல்மோகா. நான்காவதாக ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை பாண்டி கோவில் ஆதித்யன். ஐந்தாவதாக அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மணலூர் ராமநாதன் நினைவாக வடக்கு ஒன்றிய இளைஞர் அமைப்பாளர் ஆர் எல் பிரகடா. கொஞ்சம் வெளியே போராஜா. இரண்டாவதாக அல்லறை பிரகாஷ் சதீஷ் பரளி பேருகாத் ஐயனார் சித்தார் ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ். மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலம்.
பின்னாடி போய்ட்டுருமா
ஐந்தாவதாக அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் மணலூர் ராமநாதன் நினைவாக
பிரபா? ஓடி பார்த்தோமா? இல்லை இல்லை, சரி சரி, வண்டியாக போகாது முன்னாடி.
வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மணலூர் ஆர் எல் பிரபுரா ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாளி சூர்யா.
சரி ஆத்தா, வெயில் குத்துதுடா சாமி. ஓடி ஓடி.
நான்காவதாக பாண்டி கோவில் ஐயா முத்தாம்பட்டி.
இப்போ அங்கிட்டு வச்சு கிடப்பா, ஒன்றும் பண்ண முடியாது.
ஐந்தாவதாக மணலூர் ஆர் எல் பிரபுரா. ஆறாவதாக தற்பொழுது திருப்புனவாசல் தங்கராசு சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
வெயில் ஒன்றும் குத்துது.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கே அம்பாள் துணை நந்தகுமார்.
ஓடி ஓடி
அமராவதி வேலு குருசல் அம்பல ஓட்டி வருகின்ற சாரதி.
ஓடி
இரண்டாவதாக பழனி கோரிகாத் ஐயனார் சித்தார் அல்லறை மாங்குடி பிரகாஷ். மாப்பிள்ள நல்ல தம்பி, நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கிறியா மாப்பிள்ள? நீங்களுமா நல்லா இருக்கிறியா? மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் பாண்டி கோவிலா. கஷ்டமையான போட்டி நிலவுகிறது. மணி காலவா அற லிங்கமா?
ஓடி ஆ, முன்னாடி பின்னாடி போய் அங்கிட்டு வச்சுக்க. அங்கிட்டு அங்கிட்டு.
முதலாவதாக கே ஏ அம்பாள் துணை
வெயில் ஒன்றும் பண்ண.
நந்தகுமார் அமராவதி. மூன்றாவதாக மீனாட்சி நினைவாக Palaiyur RVP Vallanattar SP Pattalam SMS Kumar Velmega. நான்காவதாக பாண்டிகோவில் பழனிசாமி ஆதித்யன் ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை. சுப்பையா படையாச்சி கலவு சாட்சி கிடக்கு. கடுமையான போட்டி நடைபெறுகிறது. ஆதி பாரதியா சதீஷா பரணியா வேணு கந்தானா அமராவதி புதுவட்டா. முதலாவதாக மீண்டும் பரளி சேர்கா தையனார் சித்தார் அல்லறை காளிமுறை சதீஷ். இரண்டாவதாக கே அம்பாள் முறை வேணுக்கந்தா விசேஷார் நந்தகுமார் அமராவதி ஏழு கிருஷ்ணன் அம்பலம்.
ஓடி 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 ப்ரோ.
முப்பது 7 வண்டிகள் 4 வண்டிகள் தனியாக. அம்பாள் முறை வேணுக்கந்தா SSR Nandakumar Amaravathi Velu Krishnan Ambalam 102 சார்பு ஆதிபாரதி அஜித் போட்டுமே ராஜான.
Prabha Prabha slow slow.
மூன்றாவதாக SP Pattalam SMS Kumar Palaiyur Meenakshi Amma நினைவாக வல்லநாட்டா.
கிளம்பிடாங்க.
நான்காவதாக மதுரை பாண்டிகோவில் பழனிசாமிபுரை ஆதித்யர் ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை. மத்தக்காடு அருள்மிகு சங்கிலிக்கருப்பர் ஆலய வைகாசி திருவிழாவை முன்னிட்டு நடத்தப்படுகிற இரண்டாவது ஆண்டு வெள்ளி தார்பந்துக்கான பந்தய
சரியான புடியா இருக்குடா. அது நாலு மாடு போட்டு சுத்துவீங்களே. நிப்பாட்டி பாட்டி. ஏய் யாருப்பா உள்ள குறுக்க நிப்பாட்டி நிப்பாட்டி. எங்க எங்க போறிய? ரெண்டாவது ஓரமா போய்.
எதுக்கு மாடுவரை சாரதிகள் கவனம். பிரகாசம் சதீஷ் மாட்டை உள்ளே கருத்தகண்ணா கவனம் மாடு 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 கவனம். சதீஷ் எதுக்கு மாடு வந்தியா? சதீஷ் எதுக்கு மாடு?
அது ஸ்லோ பைக் ஸ்லோ.
மணிக்காலை. நான்காவதாக
ஆ
பாலூர் மீனாட்சி அம்மா நினைவாக
இரு இருப்போம்.
எஸ் பட்டாளம்
ஆ ஓடி ஓடி.
ராஜா. முதலாவதாக பரளி அல்லறை, இரண்டாவதாக வீணிக்கண்டா அமராவதி புதர்,
ஓடி ஓடி.
மூன்றாவதாக பாண்டி கோவில், நான்காவதாக பாலையூர் எஸ் பட்டாளம்.
இந்த லாஸ்ட்டில் வச்சுக்க, இந்த லாஸ்ட்டில் வச்சுக்க.
மற்றது 7 வண்டிகள் வந்து கொண்டிருப்பது 4 வண்டிகள்.
இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு. ஆ அங்கிட்டே வச்சுக்கணும், அங்கிட்டே வச்சுக்க.
முத்தான முதல் பரிசினை பெறுவது யார்? வெள்ளி கம்பினை தட்டி செல்வது யார்? வேறு கலப்பினை உழுவது யார்? ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலையா, திருவருந்தாவயல் சதீஷா, புத்தகுடி ஆதி பாரதியா? முதலாவதாக அல்லறை காளிதுரை. இந்த வருகமாறு விநாயகர் சதுர்த்திக்கு பந்தயம் வைங்க. என்ன சிரிக்கிறான் பாருங்க. இந்த வருஷமாறு விநாயகர் சதுர்த்திக்கு பந்தயம் வைங்க. முதலாவதாக பரளி அல்லறை, இரண்டாவதாக அமராவதி புதூர் மேனிக்கந்தா, மூன்றாவதாக பாண்டிகோவில் ஐயமுத்தாம்பட்டி, நான்காவதாக பாளையூர் எஸ் பி பட்டணம். அல்லறை காளிதுரை பிரகாஷ் சதீஷ், பரளி சூர்யா கையனார் துறை சித்தார். ஓட்டி வருகின்ற சாரதி திருவருந்தாவையில் சதீஷ் கருத்த கண்ணன். இரண்டாவதாக கே அம்பாள் துணை மேனிக்கந்தா SSR Nandakumar,
ரொம்ப ஸ்லோவாக பைக்க.
அமராவதி வேலு கிருஷ்ணன் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி அஜித். மூன்றாவதாக மதுரை மாவட்ட பாண்டி கோவில் ஆதி மாடு கொடியெடுத்து புதுக்குடி சுப்பையா படையாச்சி விட்டுக்கிட்டவர்.
ஓடி ஓடி.
முதலாவதாக அல்லறை காளிதுணை பிரதான் சதீஷ், பரளி சேரியாத்த ஐயனார் சித்தார். இரண்டாவதாக கே அம்பாள் துணை மேனிக்கண்டா SSR Nandakumar, Amaravathi Velu Krishnan Ambalam. மாப்பிள நல்லா இருக்கீங்களா? நீ வாங்கி கொடுத்த நண்டு உள்ள கொதிக்குதுடா குழம்பு சட்டியில. உன்னையெல்லாம் கடல்ல குதிச்சு கட்டு மரத்தோட்ட போட. முதலாவதாக அல்லறை பரளி. தம்பிகளா அப்படி தண்ணி ஊத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது. தண்ணி ஊத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஒன்றிய பொறுப்பாளர் பார்த்துக்கிட்டே வர்றாங்க. நமக்கு பொறுப்பு கிடையாது. நாங்க சொல்றத சொல்லிட்டோம்.
இந்த மாதிரி பண்ணதில் ஆயிட்டா டக்கு டக்குன்னு ஆவணத்தை போடுங்கய்யா, அப்பதான் கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லையா கெடுத்து போடுவாங்க எல்லாத்தையும்.
எப்பா ஸ்லோவா வைக்க.
தண்ணி ஊத்தாத மாப்பிள்ள, நீங்களும் தப்பிச்சுவாதியா.
எப்பா ஸ்லோவா வைக்க.
முதலாவதாக அல்லறை காளிதுணை பிரகாஷ் சதீஷ் பரளி சேரியாத் ஐயனார் சித்தார்.
எப்பா ஸ்லோவா வைக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ் கருத்த கண்ணு அம்பாள் துணை நீலிகண்டா SSR Nandakumar. Amaravathi Pudur Velu Krishnan Ambala. மூன்றாவதாக பாண்டி கோவில் ஆதித்யன்.
ஆ ஓடி ஓடி. ஆ ஓடி ஓடி.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை காளி துணை பிரகாஷ் சதீஷ். இரண்டாவதாக கே அம்பாள் துணை நீலிகண்டா SSR Nandakumar.
ஆ ஓடி ஓடி ஓடி.
Amaravathi Velu Krishnan.
இந்த துண்டை ஆட்டி ஆட்டி அந்த மாட்டை ஓட்டுறாங்களா?
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஆதித்யன்
சின்ன மாட்டிலேருந்து ஓடுது துண்டை ஆட்டி ஆட்டி.
ஓடி.
ஐயமுத்தாமட்டி மணிக்காலை. நான்காவதாக மீனாட்சி அம்மா உறைவாக பாளையூர் வல்லநாட்டார் எஸ்டி பட்டாள எஸ் எம் குமார்.
இந்த லாஸ்ட்ல வச்சுக்க.
சதீஷா ஆதி பாரதியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை காளி துணை சதீஷ் பிரகாஷ் பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி லைட்டாக ஓடி. ஓடி லைட்டாக.
ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவயல் சதீஷ் கருத்த கண்ணன். இரண்டாவதாக கே அம்பாள் துணை மேரிகண்டா SSR Nandakumar. Amaravathi Pudur Velu Krishnan Ambalam. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி அஜித். மூன்றாவதாக மதுரை ராஜா போயிட்டு.
நல்லா ஸ்லோவாக போய்க்கோ.
முதலாவதாக அல்லறை மாடு மாடு அப்படி வரக்கூடாதுல்ல, அதுதான் தப்பு வரும். சரி சரி ஓட்டு சதீஷ் ஓட்டு, மாடு மாடு அதை இறங்கி முடியாது. ரெண்டு பேரும் பேசிக்காங்க, நான் சொல்லிட்டேன்ல, மாடு மாடுற முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் விரசு ஓட்டிக்கங்க. நான் அப்படி முடியும் அட்வான்ஸ் இப்போ என்ன சொல்ல போறேன். முதலாவதாக அல்லறை காளி துணை பிரதான சதீஷ் பரளி சோரியா கையனார் சித்தார். இரண்டாவதாக கே அம்பாள் துறை மேனிக்கண்டா SSR Nandakumar Amaravathi Pudur Velu Kirusan Ambalam. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் அல்லறை பரளி, இரண்டாவதாக மேனிக்கண்டா அமராவதி புதூர்.
ஸ்லோவா ஸ்லோவாக போய். நல்லா ஸ்லோவாக போய்க்கோ.
வரசு ஓட்டுக்கிற சாலைகள் இறங்கி கம்பிகளை வச்சு தள்ளுகிறார்கள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஆதித்யன், அவரை ஓட்டி வருகின்ற சாரதி ஐயம்புத்தாமட்டி மணிக்காலை. நான்காவதாக மீனாட்சி அம்மா நினைவாக பாலையூர் வல்லநாட்டார் எஸ்பி பட்டாளம் SM Kumar அவர்களுடைய மாடு. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி வேந்தவர்கள் அரவிந்தா. ரெண்டு மாடு தனியா வருது, ரெண்டு மாடு அடுத்து ஒண்ணு வருது. முதலாவதாக அல்லறை பரளி, இரண்டாவதாக மீனிக்கண்டா அமராவதி புதூர், மூன்றாவதாக பாண்டி கோவில், நான்காவதாக எஸ்பி பட்டணம் பாலையூர். சொல்லிட்டு இந்த இறங்கி மாறிவிட போனாலும் அறிவிக்கிறோம். சித்தார். இரண்டாவதாக கே அம்பாள் துணை மீனிக்கண்டா SSR Nandakumar Amaravathi Pudur Velu Kirusan Ambalam. திருவருந்தாவயல் சதீசா கொத்தகுடி ஆதி பாரதியா. முதலாவதாக அல்லறை காளி துணை. நமக்கு அப்படியே போய் பஸ் ஸ்டாண்டுக்கு உதவிக்க. முதலாவதாக அல்லறை காளி துணை மீனிக்கண்டா SSR Nandakumar.
ஸ்லோவா ஸ்லோவா ஸ்லோவா. மாடை விடு, மாடை விடு, மாடை விடு.
நல்லா புரிஞ்சுங்க. எல்லையை தாண்டி கொடி வாங்கிட்டு எந்த ஊருன்னு கேட்கணும்.
மாடை விடுற போட்டோம்.
இங்க கமிட்டியில வந்து சொல்லணும். கொடியை கொண்டு ஓடிடக்கூடாது.
இரண்டாவதாக
ஆண்டுகாரங்க கொஞ்சம் ஓரத்துல விளம்பரம் வந்து முன்னாடி
முதலாவதாக அல்லறை காளி துணை
மாட்டை யாரும் காலி பண்ணுவா.
இரண்டாவதாக
விளம்பரம் எப்படி இருக்கிறது சரியா இருங்க. மாமா பார்ப்பாங்க அப்படியே நிக்கட்டும். சரி, கொடியா வாங்க தம்பி. எல்லையில வாங்க சொல்றோம்ல, கொடியா வாங்க.
Slow slow.
ரெண்டாம் மாடு வாங்க, கொடியா வாங்க. மூணாம் மாடு கொடியா வாங்க. எந்த ஊரும் கேட்கணும். வண்டி அப்புறம் போகணும். இருக்கிறாங்க குழப்பம். வண்டியெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் விளம்பரம் போங்க. அவசரப்பட்டு போகாது.